yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் என்ன காணவிருக்கின்றோம் தெரியுமா? Bhagavad Gita. Bhagavad Gita இறைவன் அருளியது. ஆம், ஸ்ரீ கிருஷ்ணரே அருளியது Bhagavad Gita. அதில் அவர் அப்படி என்னத்தான் சொல்லியிருக்கின்றார்? இதோ ஓர் கதையின் மூலம் தெரிந்து கொள்வோமா? கீதையை திரும்ப திரும்ப படிப்பதனால் நம் வாழ்வில் அப்படி என்னதான் நடந்துவிடும்? இதோ தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பெரியவர் ஒருவர் எப்போது பார்த்தாலும் தன்னுடைய வீட்டு வாசலில் அமர்ந்தபடி கீதையை படித்து கொண்டே இருப்பார். ஓர் இளைஞன் பல நாட்களாக இதனை கவனித்துக் கொண்டே இருந்தான். ஓர் நாள் அவரிடம் வந்து கேட்டான், தாத்தா, எப்பொழுது பார்த்தாலும் இந்த புத்தகத்தையே படித்து கொண்டிருக்கின்றீர்களே, இதை எத்தனை நாட்களாக படிக்கின்றீர்கள் என்று கேட்டான். அதற்கந்த பெரியவர், ஒரு 50-55 வருடங்களாக இருக்கும் என்றார். அப்படியென்றால் இந்த புத்தகம் உங்களுக்கு மனப்பாடமே ஆகியிருக்குமே, அப்புறமும் ஏன் இன்னும் இதை படித்து கொண்டே இருக்கிறீர்கள் என்றான். தாத்தா சிரித்தபடி கூறினார், எனக்கு ஒரே ஒரு உதவி செய். நீ அந்த உதவியை செய்து முடித்ததற்கு பின்பு நான் உனக்கு இதற்கான பதிலை சொல்கிறேன் என்றார். இளைஞனும் கேட்டான், என்ன உதவி தாத்தா என்று. பெரியவர் ஒன்றும் பேசாமல் பக்கத்தில் இருந்த ஓர் மூங்கில் கூடையை எடுத்தார். அதில் அடுப்பு கறி இருந்தது. அதை ஓர் மூலையில் கொட்டினார். பல நாட்களாக கரியை சுமந்து சுமந்து அந்த கூடையின் உட்புறம் கருப்பாக மாறியிருந்தது. பெரியவர் சொன்னார், தம்பி, அதோ தெரிகின்றதல்லவா ஒரு பைப், அதிலிருந்து இந்த கூடையில் கொஞ்சம் தண்ணீர் பிடித்து வாயேன் என்று கூறினார். இளைஞனுக்கு சிரிப்பு வந்தது. இருந்தாலும் பெரியவர் சொல்லிவிட்டதால் எடுத்துச் சென்று தண்ணீர் நிரப்பி எடுத்து வந்தான். அவன் வந்து சேருவதற்கு முன்பே எல்லா நீரும் தரையில் ஒழுகி போனது. பெரியவர் சொன்னார், இன்னும் ஒரே ஒரு முறை என்று. இளைஞன் மீண்டும் முயன்றான். ஆனால் மூங்கில் கூடையில் தண்ணீர் எப்படி நிற்கும்? மீண்டும் சிந்தி போனது. பெரியவர் கேட்டார், தாத்தாவுக்காக இன்னும் ஒரே ஒரு முறை மட்டும் என்று. இளைஞன் இப்போதோர் முடிவிற்கு வந்தான். இம்முறை மட்டும் அவர் சொல்கிறபடி செய்துவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடிவிட வேண்டும். அவர் எந்த புத்தகத்தை படித்தால் எனக்கென்ன வந்தது என்று நினைத்து கொண்டே தண்ணீர் பிடித்தான். வழக்கம் போல எல்லா தண்ணீரும் தரையில். தாத்தா, இந்தாருங்கள் உங்கள் கூடை. இதில் தண்ணீர் நிற்காது என்று உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? பின்பெதற்கு என்னை இந்த பாடுபடுத்துகின்றீர்கள் என்றான். அவர் புன்னகையோடு சொன்னார், இதில் தண்ணீர் நிற்காது என்று எனக்கு தெரியும். நீ முதலில் தண்ணீர் பிடிக்கப் போகும்போது இதனுடைய உட்புறம் எப்படி இருந்தது என்றார்.
அந்த இளைஞன் சொன்னான், மிகவும் அழுக்கு பிடித்து கருப்பாக இருந்தது, இப்பொழுது பார் என்றார். தண்ணீர் பட்டு பட்டு கூடையின் உட்புறம் சுத்தமாகியிருந்தது. இப்போது பெரியவர் சொன்னார், தம்பி, நீ கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். எத்தனை முறை தண்ணீர் பிடித்தாலும் மூங்கில் கூடை நிரம்பவே இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் கூடை சுத்தமாகிக் கொண்டே இருந்தது. அதுபோலத்தான் எத்தனை முறை படித்தாலும் முழு கீதையும் மனப்பாடம் ஆகிவிடும் என்று சொல்ல முடியாது. ஆனால் படிக்கின்ற ஒவ்வொரு முறையும் உள்ளுக்குள் இருக்கும் அழுக்கும் கரையும் சுத்தமாகிக் கொண்டே இருக்கும் என்றார். ஏனெனில் பகவத்கீதையில் இல்லாத விஷயங்களே இல்லை என்று கூற முடியும். காரணம், பகவத்கீதை எல்லா வேத வேதாந்தங்களின் சாரம். பகவத்கீதை உண்மையுருவில் ஸ்ரீ பகவத்பாதம் படித்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் வேறொரு ஆன்மீக நூலை தொடவே மாட்டார்கள் என்கின்றனர். நான் யார்? நான் ஏன் துன்பப்படுகிறேன்? எப்படி வாழ வேண்டும்? எப்படி வாழக்கூடாது? மறுபிறவி அடையாமல் இருக்க வழி என்ன? ஆன்மீக ராஜ்யம் எங்கே உள்ளது? ஆன்மீக ராஜ்யத்தை அடையும் வழிமுறை என்ன? கடவுள் யார்? அவரின் சிறப்புகள் என்னென்ன? இந்த ஜட உலகம் எப்படிப்பட்டது? தேவர்கள் யார்? தேவர்களின் உலகம் எங்கே உள்ளது? இப்படி கூறிக்கொண்டே போகலாம் என்றதும் அந்த இளைஞனுக்குள்ளே என்னென்னவோ செய்தது. மேற்கூறியவைகளை அறிந்து கொள்ளும் ஆவலில் பகவத்கீதை உண்மையுருவில் ஸ்ரீ பகவத்பாதம் வாங்கி படித்து தனது வாழ்வில் ஆனந்தமாக வாழ்ந்தான். ஆம், நமக்கு கீதை கற்பிப்பதும் இதுதான். நம் வாழ்வில் நாம் என்ன செய்ய போகின்றோம், நாம் ஏன் பிறந்தோம், நாம் எந்த தேடலை நோக்கி செல்கின்றோம் என்பதை எல்லாம் நமக்கு அறிவுறுத்துவது இந்த பகவத்கீதை. முடிந்தால் நாமும் நம் வாழ்வில் ஏதேனும் ஒரு தருணத்தில் பகவத்கீதையை படிக்க தவற வேண்டாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.